பெருந்தலைவர் காமராஜர், மக்கள் தலைவர் ஜி.கே. மூப்பனார் வழி நின்று மாநில உரிமை காக்க இயக்கம் கண்ட தேசிய தென்றல், தமிழ் மாநில காங்கிரஸ் கட்சியின் ஒப்பற்ற தலைவர், பண்பாட்டின் நிலைக்களனாய் விளங்கும் ஐயா ஜி.கே. வாசன் அவர்களின் உரை.
சந்தித்த பிறகு எனக்கு ஒரு பெரிய நம்பிக்கை ஏற்படுகிறது. திரு வைகோ அவர்களே, எல்லாரும் எல்லோரும் உள்ள அனைத்து சமுதாயமும் உயர வேண்டும் என்ற லட்சிய நோக்கோடு தன்னுடைய உயர்ந்த பணியை குறிப்பிட்டு கூறுகிறேன். 30 வருட காலமாக திராவிட முன்னேற்ற கழகமும் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகமும் மாறி மாறி தமிழகத்தை ஆண்டு சீரழித்ததுதான் இன்றைக்கு தமிழகத்திலே தமிழக மக்களுக்கு கிடைத்திருக்கின்ற நஷ்டமாக இருக்கிறது. திராவிட கட்சிகளை நாம் பார்த்து விட்டோம். அவருடைய அவலங்களை நாம் தொடர்ந்து அனுபவித்து விட்டோம். போது ஆசையோடு தமிழ் மாநில காங்கிரஸ் கட்சி இந்த வெற்றி கூட்டணியிலே தன்னை இணைத்திருக்கிறது. இக்கூட்டணி அன்போடு கேட்டுக்கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
சபை அமைத்து ஒரு புதிய வரலாறை படைப்பதற்கான அச்சாரமாக இதை நான் கருதுகிறேன். தேசிய முற்போக்கு திராவிட கழகத்திலேயே நாங்க பேசுறது லட்சக்கணக்கானது.
மாநிலங்களுக்கு செல்கிற தொழில் மன்னர்கள், அதிபர்கள் இங்கே வருவார். லட்சக்கணக்காக செய்துவிட்டு என் மீது திருநாட்சவன், என் தம்பி மீது திருநாட்சவன், பூமிநாதர் மீது திருநாட்சவன், நாங்கள் கொலை முயற்சியில் ஈடுபட்டதாக இந்த ஜெயலலிதா சர்க்கார் என் மீது கொலை முயற்சி வழக்கு. இந்த இனக்கொலைக்கு துணை போன காங்கிரஸ், திமுக, பாட்டாளி மக்கள் கட்சி கூட்டணி நிறுத்த சொல்லுவோம். சர்வதேச பொது விசாரணைக்கு செய்வோம். லெனின் சுயநிர்ணய உரிமை அடிப்படையில்.